ரீசெண்டாக இல்லை ரொம்ப நாளைக்கு முன்னாடி பழைய இரும்பு கடையிலேருந்து இந்த brush cutter machine நமக்கு தேவைப்படுமே அப்படின்ட்டு எடுத்தாந்து போட்டோம். ஆனால் எடுத்தாந்து போட்டதுலேருந்து ஒரு யூஸ் இல்லாமல் கிடந்துச்சு. இன்றைக்கான வீடியோவில் இது யூஸ்ஃபுல்லாக மாற்ற போகிறோம். அதாவது பின் டு பின் ரீஸ்டோரேஷன் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்களை பார்ப்போம்.
இது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு சிசி டூ ஸ்ட்ரோக்கு பெட்ரோலில் ஓடக்கூடிய brush cutter மிஷினுங்க. இதில் மேஜராக பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை இருக்க மாதிரி தெரில, சின்ன சின்ன பிரச்சனை அப்படிங்கிறனால ஈஸியாக நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து இதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம இன்ஜின் எதுவும் சீஸ் ஆயிருக்கா இல்லை ஸ்டக் ஆயிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக கிராங்க் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக அந்த ஸ்டார்டரை இழுத்து பார்க்கும்போது அந்த ரோப்பு மட்டும் கையோட வருது, உள்ளே உள்ள ரீவென் ஸ்ப்ரிங் வந்து கட் ஆயிருக்கும் போல். ஸோ இப்போ அதனால் அந்த ஸ்டார்டர் அசம்பிளியை மட்டும் தனியாக கழட்டி எடுத்துருவோம். அந்த போல்ட்டை கழட்டும் போதே ரெண்டு போல்ட்டு வந்து கட் ஆயிருச்சு. அதை வந்து நம்ம கேஸ் வெல்டிங் வச்சு தான் பிறகு வந்து எடுக்கணும். இப்போ இன்ஜினை பொறுமையாக ஒன்று ஒன்றா வந்து டிஸ்மாண்டல் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த மேலே உள்ள கவரை மட்டும் கழட்டி எடுத்துக்கிடுவோம். நெக்ஸ்ட்டு ஏர் ஃபில்டர் பக்கத்தில் உள்ள கவரை வந்து கழட்டி எடுத்துக்கிடுவோம். கழட்டி பார்த்தோன்னே தான் தெரியுது உள்ளே ஏதோ பூச்செல்லாம் போய் கூடெல்லாம் கட்டியிருக்கு. நெக்ஸ்ட்டு சைலன்சர் கவரையும் வந்து கழட்டிக்குவோம். அதில் ஒரு போல்ட்டு தான் போட்டிருந்தான், ஒரு போல்ட்டை வந்து காணோம். ஸோ அதை மட்டும் கழட்டி எடுத்துக்கிடுவோம். அடுத்ததான் இன்ஜின் கவரை தான் வந்து கழட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த ஸ்பார்க் பிளக்குக்கு வர ஒயரை வந்து கழட்டி விட்டுக்குவோம். இப்போ அந்த கவருக்கான போல்ட்டு உள்ளே வந்து கொடுத்துருக்காங்க, அதை வந்து லூஸ் பண்ணி அப்படியே கழட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ இக்னிஷனுக்கான ஒயரை வந்து கழட்டி விட்டுட்டு அந்த கவர் அப்படியே நம்ம தனியாக கழட்டி எடுத்துட வேண்டியதான். இப்போ இந்த இன்ஜின்லேருந்து அந்த டிரைவ் சாஃப்ட் பைப்பை வந்து தனியாக கழட்டி எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த ஹேண்டல்லேருந்து வர ஆக்சிலேட்டர் ஒயரை நம்ம கார்பரேட்டர்லேருந்து தனியாக கழட்டி விடணும். இப்போ இந்த பைப்பை வந்து அந்த கிளச் ட்ரம் அசம்பிளியில் வந்து ரெண்டு போல்டு வந்து போட்டு டைட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அந்த ரெண்டு போல்ட்டை மட்டும் கழட்டி விட்டோம்னா அந்த பைப்பை வந்து நம்ம தனியாக வந்து கழட்டி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு போல்ட்டை வந்து ஈஸியாக கழட்டி எடுத்தாச்சு. ஆனால் இன்னொரு போல்ட் வந்து மழுங்கி போயிருக்கும் போல. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம அலங்கியை போட்டு கழட்டவே முடியல. சரி கொரோட்டா வச்சாச்சு கழட்டி எடுக்கலாம் பார்த்தாலும் அதுவுமே முடியல. அடுத்த முயற்சியாக பார்த்தீங்கன்னா ஆங்கிள் கிரைண்டர் வச்சு ஒரு மைனஸ் எடுத்துட்டு அதில் ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நல்லா பலமாக வந்து கழட்டி பார்த்தோம். அப்போவுமே வந்து முடியல.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
ஸோ இதுக்கு வந்து ஒரே தீர்வு தான், இதை வெல்டிங் வச்சு தான் நம்ம எடுக்கணும். ஃபஸ்ட்டு அந்த போல்ட்டுக்கு மேலே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மெட்டல் ஏற்றி அதுக்கப்புறம் ஒரு டென் எம்எம் போல்ட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை அதுக்கு மேலே வச்சு நம்ம வெல்டிங் பண்ணிக்குவோம். இப்போ இந்த போல்ட்டை வந்து நம்ம ஸ்பேனரை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கழட்டி எடுக்கும்போது நமக்கு வந்து ஈஸியாகவே வந்து அந்த போல்ட்டு வந்து கழண்டு வந்துருச்சு. இப்போ அந்த பைப்பை இன்ஜின்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அசைச்சு அசைச்சு ஃபுல்லாக வந்து உருவி எடுத்துருவோம். இப்போ இந்த டிரைவ் சாஃப்ட்டு நல்லா சுற்றுது. ஸோ உள்ள உள்ள பேரிங்கும் நல்ல கண்டிஷனில் தான் இருக்கும் போல். இப்போ இந்த இக்னிஷன் காயில வந்து நம்ம தனியாக கழட்டி எடுக்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு போல்ட்டு வந்து போட்டிருக்கு. அந்த ரெண்டு போல்ட்டையும் லூஸ் பண்ணிவிட்டு தனியாக கழட்டி எடுத்துருவோம். இப்போ இந்த இக்னிஷன் காயில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரஸ்ட்டாக ஏறி இருக்குது. இதை வந்து நம்ம பிறகு வந்து க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கிளச் ட்ரம் அசம்பிளியை தான் கழட்டி எடுக்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா நாலு போல்டு வந்து போட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம லூஸ் பண்ணிவிட்டு கழட்டி எடுத்துக்கிடுவோம்.
இப்போ இந்த கிளச்சு ட்ரம் அசம்பிளியே லைட்டாக தட்டி கலட்டினா போதும், நமக்கு வந்து ஈஸியாக கலண்டு வந்துடும். இப்போ உள்ள கிளச்சுக்குள்ள பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு ரஸ்ட்டாக ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிறத இதை பிறகு வந்து நம்ம கழட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்தது ஃபியூல் டேங்க் ஸ்டாண்டில் வந்து ரெண்டு போல்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதை லூஸ் பண்ணிட்டு கழட்டி எடுத்துக்கிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போல்ட் வந்து ஈஸியாக கழட்டி எடுத்துட்டோம். இன்னொரு போல்ட் மழுங்கிருச்சு. ஸோ அதனால் இதையும் நம்ம வெல்டிங் வச்சு தான் எடுக்க போகிறோம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
இப்போ அந்த போல்ட்டுக்கு மேலே டென் எம்எம் போல்ட்டை வச்சு வெல்டு பண்ணி பொறுமையாக கழட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ அந்த ஃபேன் கேஸு அல்லது ப்ளோவர் கேஸுன்னு சொல்லுவாங்க, அதில் உள்ள போல்ட்டை வந்து கழட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ அந்த இன்ஜினை அப்படியே திருப்பி அந்த ஃபியூல் டேங்கான ரெண்டு போல்ட்டு உள்ளாடி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு போல்ட்டை வந்து லூஸ் பண்ணி கழட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ அந்த போல்ட்டை கழட்டினதுக்கப்புறம் அந்த ஃபியூல் டேங்க்லேருந்து வர ரெண்டு டியூப்பை அந்த கார்பரேட்டர்லேருந்து தனியாக கழட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ அந்த ஃபியூல் டேங்கில் பார்த்தீங்கன்னா மச்சு போய் ஒரு பெரிய ஓட்டை வந்து விழுந்திருக்கு. ஸோ அதனால் இந்த ஃபியூல் டேங்கை நம்ம புதுசாக தான் மாற்றுற மாதிரி வரும். இப்போ இந்த ஃபேன் கேஸை நம்ம ஸ்க்ரூ டிரைவரை யூஸ் பண்ணி அப்படியே நம்பி கழட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைவீலில் குழவி கூடு கட்டி கொடுமையே நடத்திருக்கும் போல் அந்தளவுக்கு வந்து கூடாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நம்ம பிறகு வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ அந்த ஏர் ஃபில்டருக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு போல்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு போல்ட்டையும் கழட்டினோம்னா நம்ம கார்பரேட்டரையும் சேர்த்து வந்து கழட்டி எடுத்துடலாம். இப்போ அந்த கார்பரேட்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மண், அதுக்கப்புறம் ரஸ்ட்டாக வந்து ஏறி போய் கிடக்கு. இந்த கார்பரேட்டருக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பல்புன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ஃபியூல் டேங்க்லேருந்து ஃபியூலை வந்து இதுதான் சக் பண்ணி மேலே வந்து இழுக்கும். ஒரு ரப்பரில் வந்து இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மச்சு போய் கொட்டி போச்சு. இதெல்லாம் வந்து நம்ம பிறகு வந்து க்ளீன் பண்ணி நம்ம வந்து புதுசு வந்து மாட்டிக்குவோம். அதுக்கப்புறம் மணிஃபோல்டு ஃப்ளான்ச்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டு போல்ட் இருக்குது. அதையும் லூஸ் பண்ணி கழட்டி எடுத்துக்கிடுவோம். ஒரு போல்ட்டை வந்து ஈஸியாக கழட்டிட்டோம். இன்னொரு போல்ட்டு வந்து அது கூட கட்டாகி வந்துருச்சுங்க. இதையும் நம்ம கேஸ் வெல்டிங் வச்சு தான் எடுக்கணும். அடுத்ததாக சைலன்சரில் ரெண்டு போல்டு வந்து போட்டிருக்காங்க. அதையும் லூஸ் பண்ணிவிட்டு நம்ம சைலன்சரை தனியாக கழட்டி எடுத்துருவோம். இப்போ இந்த சைலன்சர் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து பிறகு நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்குவோம். அதில் உள்ள கேஸ்கெட்டும் நம்ம மாற்றுற மாதிரி தான் வரும். இப்போ அந்த ஸ்பார்க் ப்ளக்கையும் நம்ம வந்து கழட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ அந்த ஸ்பார்க் ப்ளக்கில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கார்பன் வந்து டெபாசிட் ஆயிருக்கு. இதையும் வந்து நம்ம பிறகு வந்து க்ளீன் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம கிளச்சை வந்து கழட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி டபிள்யூ பாடியை லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ரெண்டு மெயின் போல்ட்டை வந்து கழட்டி எடுத்துருவோம். இப்போ அந்த ஃப்ளைவீல தான் நம்ம கழட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ டிரைவரில் ஃபுல்லாக துணியை சுற்றி எடுத்துக்கிடுவோம். இப்போ அந்த ஸ்க்ரூ டிரைவரை நம்ம ஸ்பார்க் ப்ளக் மாட்டுற ஹோல்ஸ்க்குள்ளே விட்டு நம்ம ஃப்ளைவீல சுற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்டன் வந்து மேலே இடித்து அப்படியே லாக் ஆயிரும். இப்போ நம்ம ரிங்ஸை யூஸ் பண்ணி அந்த சென்டரில் உள்ள போல்ட்டை வந்து கழட்டினோம்னா பாருங்கள், ஈஸியாக வந்து நம்ம கழட்டிடலாம். அந்த ஃப்ளைவீல் வந்து சுத்தாது கழட்டும் போது. இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு வாசர் வந்து போட்டிருக்காங்க. அதையும் அப்படியே வெளில எடுத்துருவோம்.
இப்போ அந்த ஃப்ளைவீலை வந்து நம்ம வெறுமனே தட்டியெல்லாம் கழட்ட முடியாது. அதுக்குன்னு உள்ள இந்த டூலை வச்சு தான் கழட்டலாம். அதாவது இந்த பேரிங் புல்லரை. இப்போ அந்த டூலை அந்த ஃப்ளைவீலுக்கு சென்டராக உள்ள போல்ட்டில் வச்சுட்டு அந்த மூணு கிளாம்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூணு கிளாம்பையும் நம்ம ஃப்ளைவீலில் மாட்டுற மாதிரி வச்சுக்கணும். அப்படியே மேலே உள்ள த்ரெட்டை லைட்டாக டைட் பண்ணும்போது பாருங்கள், அந்த ஃப்ளைவீல் கூட நல்லா பிடிச்சிக்கிடும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரிங்ஸை வச்சு டைட் பண்ண பண்ண அப்படியே ஃப்ளைவீல் வந்து தனியாக கலண்டுக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிராங்க் ஷாஃப்ட்டில் வந்து உட்ரஃப் கீ வந்து இருக்குது, அதை வந்து தனியாக கழட்டி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம இன்ஜின்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் புதுசு மாதிரி தான் இருக்குது. நம்ம பிஸ்டன்லையும் சரி நம்ம சிலிண்டர்லையும் சரி எந்த ஒரு கோர் மார்க்கு எதுவுமே இல்லை. ஸோ அதனால் நம்ம இன்ஜினை வந்து ஃபுல்லாக கலட்ட போகிறது கிடையாது, வெளியில் மட்டும் தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டிரைவ் ஷாஃப்ட் பைப்பில் உள்ள ஹேண்டில் தான் கழட்டி எடுக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த அதில் உள்ள நாலு போல்ட்டை வந்து லூஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்ததாக அந்த ஹேண்டிலில் உள்ள கிரிப்பரை வந்து கழட்டி எடுக்க போகிறோம். அதில் ரெண்டு ஸ்க்ரூ போட்டிருக்காங்க, அதை லூஸ் பண்ணி கழட்டிக்கலாம். அடுத்ததாக த்ராட்டில் உள்ள இந்த கிரிப்பரை வந்து நம்ம கழட்ட போகிறது கிடையாது. ஏன்னா அதில் உள்ள சுவிட்சு எல்லாமே நமக்கு சூப்பராக வந்து ஃபங்க்ஷன் ஆகுது. ஸோ அதனால் அதை அப்படியே வச்சுக்குவோம். அடுத்ததாக ஷோல்டர் ஸ்டாப்பில் உள்ள கொக்கியெல்லாம் கழட்டி எடுத்துகிட்டு அதில் உள்ள கிளாம்பையும் கழட்டி எடுத்துருவோம். இப்போ அந்த பெவல் கியர் அசம்பிளியை தான் நம்ம வந்து கழட்ட போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் போல்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு போல்ட்டு எதுக்குன்னா அந்த பெவல் கியரை வந்து பிடிச்சிக்கிறதுக்கும், இன்னொன்று வந்து அந்த பெவல் கியர் வந்து அங்கிட்ட இங்கிட்டும் திரும்பாமல் இருக்கிறதுக்கும். இப்போ இது ரெண்டையும் வந்து லூஸ் பண்ணி கழட்டி எடுத்துக்கிடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிம்மரை வந்து நம்ம கழட்டி எடுக்க போகிறோம். அந்த ட்ரிம்மரை எப்படி கழட்டணும் அப்படின்னா அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோல்ஸ் இருக்கும். அதுக்குள்ளே ஏதாவது சின்ன கம்பி ஏதாவது உள்ளே விட்டு லாக் பண்ணி அப்படியே நமக்கு திருப்பும் போது அது ட்ரிம்மர் வந்து நமக்கு தனியாக கழண்டு வந்துடும். இப்போ இந்த பெவல் கியர் அசம்பிளி பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. உள்ள உள்ள பேரிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம சும்மா க்ளீன் பண்ணி போட்டால் போதும். அடுத்ததாக அந்த கார்டை தான் நம்ம கழட்ட போகிறோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் போல்ட் வந்து போட்டிருக்காங்க. அதை நம்ம லூஸ் பண்ணிவிட்டு அப்படியே பைப்லேருந்து உருவி எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதாங்க, நம்ம ப்ரெஸ் கட்டர் மிஷினில் உள்ள எல்லா ஸ்பேர் பார்ட்ஸையும் அக்கு வேற ஆணி வேற தனித்தனியாக பிரித்து கழட்டி எடுத்துட்டோம்.
சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
இப்போ இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி மறுபடியும் ரீஅசம்பிள் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் உள்ள பிளாஸ்டிக் பொருளெல்லாம் நம்ம தண்ணியில் போட்டு அதில் உள்ள மண் தூசி இது எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெஸ் கட்டர் மிஷினில் உள்ள மெட்டல் பார்ட்லாம் நம்ம டீசலாக யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு டீசலை ஊற்றி நல்லா ஊற வச்சு கம்பி ப்ரெஸ்ஸை வச்சு நல்லா தேய்ச்சி எடுக்கும்போது சூப்பராகவே நமக்கு வந்து க்ளீன் ஆகி வருது. இப்போ இதே மாதிரி மற்ற மெட்டல் பார்ட்ஸையும் நம்ம டீசலை ஊற்றி நல்லா ஊற வச்சு ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருவோம்.
இப்போ அந்த கிளச்சு கேஸ் அசம்பிளியில் பார்த்தீங்கன்னா அந்த கிளச்சு ட்ரம் வந்து நல்லா ஸ்டக் ஆகிக்கிச்சு, சுத்தவே இல்லை. உள்ள பேரிங் வந்து பிடிச்சிருக்கும் போல். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா டபிள்யூ ஃபார்ட்டியை கொஞ்சோண்டு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கொரோடை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அசைச்சி விட்றேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி தட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றும் போது நல்லாவே சூப்பராக வந்து சுற்றுது. அதுக்கப்புறம் அந்த கிளச்சு ட்ரம்முக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா துரு வந்து ஏறி இருக்குது. இதை வந்து நம்ம எமர்ஷன் பேப்பரை யூஸ் பண்ணி நல்லா சுரண்டி எடுத்து க்ளீன் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த கேஸில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு போல்ட்டு வந்து கட் ஆயிருக்கு. அதே மாதிரி அந்த பக்கம் ஒரு போல்ட்டு வந்து கட் ஆயிருக்கு. இதை வந்து நம்ம கேஸ் வெல்டிங்கில் கொடுத்து எடுக்க போகிறோம். இதில் உள்ள ரெண்டு போல்ட்டை வந்து ஈஸியாக வந்து கழட்டி எடுத்துட்டாரு கேஸ் வெல்டிங்கில். ஆனால் இந்த போல்ட்டை மட்டும் கழட்டி எடுக்க முடியாது அப்படின்ட்டாரு. அதனால் என்ன பண்ணுறதுனே நமக்கு தெரியல. இதை நம்ம தான் எப்படியாச்சும் கழட்டி எடுக்கணும். இப்போ இதை நம்ம வெல்டிங் பண்ணி தான் எடுக்க போகிறோம். ஸோ அதனால் அந்த ஃப்ளான்ச் மாட்டுற அந்த ஹோல்ஸுக்கு நேராக துணியை ஃபஸ்ட்டு வச்சு அடைச்சிக்குவோம். இப்போ அந்த முறிஞ்ச போல்ட்டுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வெல்டிங் பண்ணி மெட்டல் ஏற்றி அதுக்கு மேலே டென் எம்எம் போல்ட்டை வச்சு மெல்டு பண்ணி மெதுவாக திருகி கழட்டும் போது ஈஸியாக நமக்கு வந்து கலண்டு வந்துருச்சு. இப்போ வெல்டிங் பண்ணி போல்ட்டை கலட்டி எடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக பொறிஞ்சு போயிருந்துச்சு. அதை நம்ம எமர்சன் பேப்பரை யூஸ் பண்ணி நல்லா சுரண்டி நல்லா ஃப்ளாட் ஆக்கிக்கிடுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த கார்பரேட்டரை க்ளீன் பண்ணிவிட்டு கீழே உள்ள பல்பை வந்து சேஞ்ச் பண்ணிடலாம் பார்த்தோம். ஆனால் இந்த பல்பு மட்டும் தனியாக நமக்கு வந்து கிடைக்காதான், கார்பரேட்டரோட சேர்த்து தான் மாற்றுற மாதிரி வரும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம நேரமாக என்னமோ அந்த கார்பரேட்டரும் அவங்கள்ட்ட வந்து இல்லை, ஏற்கனவே யூஸ் பண்ணது ஒன்று இருந்துச்சு, இதை வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட கொடுத்துட்டாங்க. இதை தான் நம்ம இப்போ ப்ரெஸ் கட்டரில் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த இக்னிஷன் காயில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரஸ்ட்டாக இருக்குது. இதையும் நம்ம எமர்சன் பேப்பரை யூஸ் பண்ணி நல்லா சுரண்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஃபைனலாக நம்ம கலட்டி எடுத்த எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் பார்க்க கொஞ்சம் லுக்கு புதுசாக இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம கலட்டி எடுத்து க்ளீன் பண்ணி பெயிண்ட் பண்ண எல்லா பார்ட்ஸையும் நம்ம மறுபடியும் ரீஅசம்பிள் வந்து பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த உட்ரஃப் கீயை வந்து கிராங்க் ஷாப்பில் கரெக்டாக வச்சு மாட்டிக்கிடுவோம். நெக்ஸ்ட் இந்த பிளைவில் கரெக்டாக சீட் ஆகிற மாதிரி உட்கார வச்சுட்டு அதுக்கான நட்டையும் வாசரையும் போட்டு நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். அதுக்கப்புறம் அந்த இக்னிஷன் காயில கரெக்டாக வச்சு ரெண்டு போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம்.
அதுக்கப்புறம் நம்ம கிளச்சை வந்து மாட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கான ரெண்டு வாசரை வந்து அதுக்கு ஹோல்ஸுக்கு நேராக வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம கிளச்சை வச்சுட்டு ரெண்டு போல்ட்டை போட்டு நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். அதுக்கப்புறம் இன்ஜினோட ப்ளோவர் கேஸை வச்சுட்டு அதுக்கான நாலு போல்ட்டையும் போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ கிளச்சு ட்ரம் அசம்பிளியையும் நாலு போல்ட்டை போட்டு நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்டரில் வர ரீவன் ஸ்ப்ரிங் மட்டும் தனியாக கிடைக்காது. இதை வந்து சட்டோட தான் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இதை வந்து நம்ம புதுசாகவே வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ இதை இன்ஜின் கூட வச்சு ஃபிட் பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பழைய ஃபியூல் டேங்க் பொதுவாக புது ஃபியூல் டேங்க் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா புது ஃபியூல் டேங்கில் அந்த பெட்ரோல் ஹோஸ் வந்து வராதான். நம்ம அதனால் என்ன பண்ண போகிறோம்னா பழைய ஃபியூல் டேங்கில் உள்ள பெட்ரோல் ஹோஸை வந்து எடுத்து இதில் மாட்ட போகிறோம். நம்ம ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நம்பினா போதும், அந்த டியூப் வந்து ஈஸியாகவே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டியூப்பை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த டியூப்பில் உள்ள ஃபில்டரை நம்ம பெட்ரோலை நல்லா நனைச்சி ஃப்ரெஷ்ஷாக வச்சு நல்லா தேய்ச்சி கழுவிக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்டர் can கேப்பில் வந்து ஒரு சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டிருக்கேன். இப்போ இந்த ஹோல்ஸ் எல்லாம் நம்ம டியூப்பை உள்ளே சொருவி நம்ம வாட்டர் can நம்ம எதுவாக ப்ரெஸ் பண்ணால் போதும், அந்த ஃபில்டரில் ஏதாவது அடைச்சிருந்தா நமக்கு ஈஸியாக வந்து ரிலீஸ் ஆயிரும். இப்போ அந்த டியூப்பை நம்ம புது ஃபியூல் டேங்கில் மாட்டிக்க வேண்டியதான். இப்போ அந்த ஃபியூல் டேங்கை நம்ம இன்ஜின் கூட வச்சு ரெண்டு போல்ட்டை போட்டு நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக அந்த ஸ்டார்டருக்கு கீழே உள்ள ரெண்டு போல்ட்டை கழட்டிட்டு நம்ம பெட்ரோல் டேங்க் கிரிப்பரை அதில் வச்சு மாட்டிக்கிடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெஸ் கட்டர் மிஷினுக்கான மொத்த பேக்கிங் செட் வந்து வாங்கியிருக்கோம். இப்போ அதில் சைலன்சருக்கான கேஸ் கட்டை மட்டும் எடுத்து சைலன்சரில் ஃபிட் பண்ணி அந்த சைலன்சரை நம்ம இன்ஜின் கூட வச்சு ரெண்டு போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ ப்ளோவர் கேஸு கீழே உள்ள ரெண்டு நட்டையும் கழட்டிட்டு நம்ம ஃபியூல் டேங்குக்கான ஸ்டாண்ட் அதில் வச்சு அந்த ரெண்டு நட்டையும் போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக நம்ம க்ளீன் பண்ண ஸ்பார்க் ப்ளக்கையும் வச்சு மாட்டிக்கிடுவோம். அடுத்ததாக மணிஃபோல்டு ஃப்ளான்ஸ் எடுத்து அதுக்கான பேக்கிங்கை மாட்டி அதை நம்ம சிலிண்டர் கேஸில் வச்சு நம்ம ஃபிட் பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் ஏர் ஃபில்ட்ரு, கார்பரேட்டர், அதுக்கான பேக்கிங், இது மூணையும் நான் எப்படி ஒன்று ஒன்றா ஃப்ளாஞ்சில் வச்சு மாட்டுறேன் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பெட்ரோல் டியூப்பை நம்ம கார்பரேட்டரில் மாட்டிக்க வேண்டியதான். நெக்ஸ்ட்டு இன்ஜின் கவரை மாட்டி அதுக்கான போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். அதுக்கப்புறம் சைலன்சருக்கான கவரை மாட்டி அதுக்கான போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ ஏர் ஃபில்டருக்கான கேப்பை மாட்டிட்டு அதுக்கப்புறம் கவரையும் நம்ம போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ ஸ்பார்க் ப்ளக்குக்கான ஒயரை மாட்டிட்டு மேலே உள்ள கவரையும் வந்து நம்ம மாட்டிக்க வேண்டியதான். இப்போ இந்த பைப்பை கிளச்சு ட்ரம் அசம்பிளியில் வச்சு போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம்.
இப்போ நம்ம ப்ரெஷ் கட்டருக்கான ஹேண்டிலை வந்து மாட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கான கிளாம்பை வச்சுட்டு அதுக்கான நாலு போல்ட்டை போட்டு மாட்டிக்கிடுவோம். இப்போ அந்த ரெண்டு ஹேண்டிலையும் அந்த கிளாம்புக்குள்ளே சொருவி மேலே உள்ள நாலு போல்ட்டை வந்து நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ ஒரு சைடு ஹேண்டிலில் உள்ள கிரிப்பரை மாட்டிட்டு அதுக்கான ஸ்க்ரூவை போட்டு நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ ஆக்சிலேட்டர் ஒயரை நம்ம கார்பரேட்டருக்குள்ளே சொருவி மாட்டிக்கிடுவோம். இப்போ இதில் இக்னிஷன் ஒயர்லாம் அறுந்து கிடந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ அதெல்லாம் நம்ம ஸ்லீவ் எடுத்துகிட்டு கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். இப்போ இக்னிஷன்லேருந்து வர ரெட் ஒயரையும் மேலே ஹேண்டிலேருந்து வர ரெட் ஒயரையும் ஒன்றா முறுக்கிக்கிடுவோம். அதே மாதிரி ஹேண்டிலேருந்து வர பிளாக் ஒயரையும் இக்னிஷன்லேருந்து வர பிளாக் ஒயரையும் ஒன்றா முறுக்கிக்கிடுவோம். இப்போ முறுக்கின ஒயரை எல்லாத்தையும் நம்ம டேப் ரோலை போட்டு நல்லா கவர் பண்ணிக்கிடுவோம். இப்போ ப்ரஷ் கட்டருக்கான கார்டை நம்ம பைப்புக்குள்ளே சொருவி அதுக்கான ரெண்டு போல்ட்டை நல்லா டைட் பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் பெவல் கியர் அசம்பிளியையும் பைப்புக்குள்ளே சொருவி அதுக்கான போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான். ஃபைனலாக ப்ரஷ் கட்டருக்கான ஸ்டாப் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதையும் நம்ம வந்து ப்ரஷ் கட்டரில் மாட்டிக்கிடுவோம். இதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம கிராஸ் ட்ரிம்மரை வந்து நம்ம பெவல் கியர் அசம்பிளியில் மாட்டிக்கிடுவோம்.
அவ்வளோதான். ஃபைனலாக நம்ம ப்ரெஷ் கட்டுற மிஷினை வந்து நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து ரீஸ்டோர் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம பெட்ரோலை ஊற்றி எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம டேங்கை திறந்து அதுக்குள்ளே பெட்ரோலை வந்து ஊற்றிக்கிடுவோம்.
இப்போ அந்த கார்பரேட்டரில் உள்ள பல்பை வந்து நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணிக்குவோம். நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ண பண்ண ஃபியூல் டேங்கில் உள்ள பெட்ரோலை அப்படியே மேலே வந்து சக் பண்ணி இழுத்துட்டு வந்துடும்.
ஓகே, நம்ம பெட்ரோலை வந்து ஊற்றியாச்சு. இப்போ இதை சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஸ்டார்ட் ஆனிச்சு, ஆஃப் ஆயிடுச்சு. எடுத்துடுறா அந்த இடத்துல பாருங்க எப்படி சுத்துது. இப்போ நம்ம அப்படியே மாட்டிக்கிட்டு எடுத்து கொண்டா நம்ம பிள்ளை வெட்ட ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
ஓகே, இந்த இடத்துல கொஞ்சம் புல் இருக்குது. இந்த இடத்த வந்து எப்படி வெட்டுது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். எப்பா அப்படியே சுற்றி அடிக்குதுங்க. அந்த இடமே அப்படியே சூறாவளி மாதிரி சுற்றுது காற்றுல.
ஆனால் உண்மையாலுமே வேறு லெவலுங்க. நம்ம நினச்சி பார்க்காத விட நம்ம ப்ரெஸ் கட்டர் வந்து சூப்பராகவே வந்து பில்லை வெட்டுது.
வேற லெவலுங்க, செம்மையாக வந்து வெட்டுது. இப்போ அந்த தென்னை மட்டையெல்லாம் வெட்டுதான்னு பார்ப்போம். அதான் பயங்கரமாக தெறிக்க விடுதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே கும்மால வந்து நிறையா புல் இருக்குது. இந்த புல்லை வந்து நம்ம ப்ரெஸ் கட்டர் மிஷின் வந்து எந்த அளவுக்கு வந்து அப்படியே வெட்டுது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்ப்போம்.
வேறு லெவலுங்க. நம்ம ப்ரெஸ் கட்டுற மிஷினை வச்சு ஃபஸ்ட்டு வெட்டுறதுக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் வெட்டினதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். ஆனால் பயங்கரமான ஸ்பீடில் வந்து வெட்டுதுங்க எல்லா பிள்ளையும். நம்ம கொஞ்ச நேரத்தில் எல்லா பிள்ளையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம் போல். இந்த ப்ரெஸ் கட்டுற மிஷினை நம்ம மெயினாக ரீஸ்டோர் பண்ண காரணமே இதில் உள்ள இன்ஜினை யூஸ் பண்ணி வேறு ஏதாவது ப்ராஜெக்ட் ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த ப்ராஜெக்டையும் நம்ம வந்து ரெடி பண்ணி போட்டுடலாம்.
இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், நம்ம அந்த ப்ரஷ் கட்டர் மிஷினை எவ்வளோ செலவு பண்ணி ரெடி பண்ணோம் அப்படிங்கிறத. நான் அதை வந்து ஸ்க்ரீனில் காட்டுறேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க. இவ்வளோ செலவு பண்ணி நம்ம அந்த ப்ரஷ் கட்டர் மிஷினை ரெடி பண்ணது ஒர்த்தா இல்லை அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வீடியோ பற்றின உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்லையும் சொல்லிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம்.